இருமா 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 இருமா.
வருகிற நீரையெல்லாம் அம்மாளே சென்றாலும் அண்ணா,
தமிழ்
தம்பி துச்சாதனா.
அந்த ஆணி என்று சொல்லக்கூடிய சமுத்திரம், அந்த
ஏய்
சமதம் முடிஞ்சு பாரு பாப்பா, அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்.
கடலிலே இருக்கக்கூடிய கடலிலே இருக்கப்பட்ட நீரையெல்லாம் ஏத்தம் போட்டு இறக்கி கூட எச்சு விடுவேன்.
ஆ ஏய் ஆ
ஆனா இந்த பொம்மையாட்டி கட்டிக்கிற புடவை அவுக்கத்துக்கு இந்த கம்யூனிட்டியால் ஆவாதனா
ஏய்
ஆமா.
அதனால ஆ
உனக்கு ஒரு கும்பிடு, அந்த அம்மாளுக்கு ஒரு கும்பிடு. அதாவது இந்த ஜனங்களும் அம்மாளுக்கா கோயிந்தா போட்டாங்க,
அம்மாவுக்காக கோவிந்தா போட்டாங்களே, கோவிந்தா போட்டாங்களா?
ஆ
எல்லாருக்கும் ஒரு கும்பிடு.
இவ்வளவு நேரம் காப்பாத்தி வச்ச பப்புனு வேஷக்காரனை கும்பிடு.
நீ ஏடா காப்பாத்தி வச்சிருந்த? டேய்
ராத்திரியெல்லாம் உங்ககிட்ட உதப்பாட்டு எனக்கு ஒரு கும்பிடு போடு. யாருக்கு போடுறது எனக்கு போடு.
தம்பி துச்சாதனா, முடியுமா முடியாதா?
அண்ணா, என்னால் ஆகாதுண்ணா.
ஏ பாசா
முடியாதா?
ஆ, எங்க அப்பனாலே ஆகாது, உங்க அப்பனாலே
பைத்தியா, உங்க அப்பாவும் உங்க அப்பா ஒண்ணுதான்.
பாசா பாச்சி பாச்சி வைக்க நேரம்
ஒண்ணுதான்.
ஆமா.
ஏன்னா ஆகாதுண்ணா, நான் வர்றேனா.
ஆ தம்பி துச்சாதனா,
டாட்டா டாட்டா.
அவனோட உடலில் இருக்கக்கூடிய உடலை உன்னால முடியாதுன்றா.
ஆ ஆ ஆ
ஆனால் அது கூட முடியாது போட்டான். அவனை அழைத்து வந்து என் வலது தொடையில உட்கார வை. வா வா வா.
அப்படியே குத்தி போட மூஞ்சி வேலையை.
என்ன என்ன?
புத்தி இருக்குதா உனக்கு? கேவலம் ஒரு கம்யூனிட்டி அவுத்துங்க கட்டிங்கிற பொடி அவுத்து என்னால் முடியல.
ஆ
அந்த அம்மாவை தூக்கி அந்த ஊந்தோட மேல நான் எங்க உட்கார வைக்கிறது?
ஆ ஆ
அண்ணா, அந்த பாவத்துக்கு நான் ஆளாக மாட்டேன்.
முடியாதா?
என்னால் ஆவாதுண்ணா, ஆவாது.
முடியாதா? நீ போ மகாராஜா, இதுக்கு மேல உன் தம்பி நம்பி கிடையாது.
டாட்டாண்ணா,
ஆ
நீயே போ.
நான் வர்றேன்.
ஏய், கூட்டு போடாத.
அந்த திரௌபதி அம்மா போய் நீ வா.
ஆ
திரௌபதி அம்மா, என் வலது உட்காரு, நீயே போட்டு சொல்லு போ.
ஓ கோயிலாண்டி போறாரு.
வரேன்.
நீயே சொல்லு போ.
அடியே துரோபதா.
டேய் துரியோதனா, எப்படி என்றால் சரி, என் பதிமார்களோட ஆடுது பெரியது கிடையாது.
ஏய் ஆ ஆ உன்னோட
என்னோட சூதாடுற பார்க்கலாம். ஆமா, பஞ்சம் என்ன?
பந்து என்ன வைக்கிற?
அப்படி நான் உன்னோடு சூதாட வேண்டும் என்றால் பந்தயமா என்ன வைக்கிறா?
ஆ ஆமா, பந்தயமா எப்படி என்றால் நான் கழித்து விட்டால் என் பதிமார்கள் அடிமையை நீக்க வேண்டும்.
ஏய் ஆ ஆ நாடு நகரம் வேண்டுமா?
ஆமா, பதிமார்கள் தான் எனக்கு வேண்டும்.
பதிமார்கள் வேணும் உங்களுக்கு? பதிமார்கள்.
ஆமா, அப்படி நீ கழித்தால் என் கற்பே நான் பந்தயமா வைக்கிறேன்றா.
ஆஹா ஆ ஆஹா இதானே வேணும்.
சரியா போச்சு. நம்ம என்ன தொட மேல உக்காரு, வரடு மேல உக்காரு, வரடு தோட நாத்திய மாட்டி சாவடி நம்ம அதெல்லாம் சொல்லணும்.
அது அவளே வந்து வந்துட்டா உள்ள.
அந்த அம்மா கற்பையா பந்தயமா வச்சு ஒரு ஆட்டம் ஆட போறாங்க.
ஆ ஆ
ஆனா நீ என்ன அந்த அம்மா நாடு நகர்லாம் கேட்கல, ஐவர் ராஜாக்கள் அடிமை என்ற பட்டத்தை விளக்கணா போதுன்றாங்க.
ஆமா ஆமா.
ஃபர்ஸ்ட் நீ போறியா, அந்த அம்மா போட சொல்லிட்டா நீ போடு.
என்னது பந்தயம் கூட
ஆமா. ஆ அப்படியே அந்த மாதிரி ஒருத்தர் கொடுத்தீங்களா?
எங்க?
ஆமா அம்மா, இந்த ஆட்டத்துல அவர் ஆடுறதுலாம் முக்கியம் கிடையாது.
ஆ
ஆ ஆ ஆமா,
ஒரே ஒரு ஆட்டம் தான் உனக்கு வாய்ப்பு. ஒரு புள்ளி போடணும். நீ போடுறதுல தாய விழுந்தா நீ ஜெயிச்ச மாதிரி.
ஏய் ஆமா.
ஐவர் ராஜாக்கள் அடிமை கிடையாது.
ஆ
சுதந்திரமா அஞ்சு பேரை கூட நீங்க இருக்கலாம்.
ஆ ஏய், நான் தான்டா புள்ளியே போட போறேன்.
நம்ம நீ எல்லாம் போட்டுனா தோத்து போடுவ. உனக்கு சூதாட தெரியாது, ஒரு சூதா எதுவுமே தெரியாது.
ஆஹா
அதனால அந்த அம்மாவை போட்டு ஜெயிச்சுட்டா ஒரு புள்ளியோட போட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன நீ போய் எதுனா போட்டு ரெண்டு புள்ளி மூணு புள்ளி போட்டு நீ மாட்டிக்க போற.
அதனால ஆ ஆ ஆஹா அப்படி ஆகட்டும்.
அந்த அம்மாவை போட்டோம். தாயை விழுந்தா அந்த அம்மா ஜெயிச்ச மாதிரி. பஞ்ச பாண்ட அடிமை கிடையாது. ஏமா ஏமா நான் தாய் கட்டி வச்சிட்டேன். நீ கையில போட போறியா காலில் போட போறியா?
என் காலால் தான் பாய்ச்சி ஆட போறேன். என் இடது காலால் தான் பாய்ச்சி ஆட போறேன்.
கோவிந்தா
என்ன வந்துச்சா? என்னடா என்னடா
எல்லாரும் வெயில்ல போறோம். விமானான ஜெகுனி மாமா நீங்கெல்லாம் கையில தூக்கி தூக்கி போட்டு ஆடுறீங்களே பகடை.
இப்போ இப்போ என்னாச்சா?
ஆ, அந்த அம்மா கையிலேயே சொல்ற அந்த தாயை கட்டி அந்த அம்மா இடது கால் பட்டது பார்.
ஆ ஆஹா
ஜகுனியோட சூழ்ச்சி மந்திர தந்திரம் எல்லாம் மறைஞ்சு போச்சு.
ஆ ஆ
நீங்க கேட்டபடி ஒரு புள்ளி தாயை விழுந்து போச்சு. அந்த அம்மா ஜெயிச்சிட்டாங்க.
முடிஞ்சு போச்சா? அடடா.
ஆ, இனிமேல் அஞ்சு பேரும் அழிய ராஜாக்கள் அடிமையே கிடையாது உங்களுக்கு.
ஆ ஆ கிடையாது.
மகாராஜா, அத்தினாபுரம் நம்ம நாடு, நம்ம நாட்டுக்கு வந்து சூதாட்டத்து குற்றம்.
பாடுறா பாடுறா. ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்
இவங்க ஜெயிச்சிட்டா கூட சரி, அவங்க அடிமை இருந்தாலும் சரி, சூதாட்டத்திலே தோற்ற நாட்டை அவங்க சும்மா விடக்கூடாது.
ஆமாம்.
ஆடியது பதிமூன்று ஆட்டம் சூதாட்டம்.
சூதாடிது பதிமூன்று ஆட்டம்,
துரியோதன மகாராஜா சொல்லை கேட்டு சகுனியும் தர்மர் ஆடியது பன்னிரெண்டு ஆண்டா பன்னிரெண்டு ஆட்டம்.
பன்னிரெண்டு ஆட்டம். ஆமாம்,
துரியோதனனும் திரௌபதி அம்மா ஆடியது ஒரு ஆட்டம்.
போராட்டம்.
இந்த பதிமூன்று ஆட்டத்துக்கு இணையாக பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம் கழித்து வந்தான் நாடு, இல்லைன்னா காடு அப்படி சட்டத்தை போட்டு ஆ சொல்லிடு சொல்லிடு.
ஏய் ஆ ஆ நாடு. ஆமாம் ஆமாம். ஆ கண்ணா திரௌபதா வாங்க.
அங்கிருந்து சொல்லு.
அதாவது அதாவது நானும் அதாவது நானும் உன்னை அவருடைய பதிமூணு தோட்டாடம் பெற வேண்டும் என்றால் நாங்கள் ஆடியது பன்னெண்டு ஆட்டம், உன்னோடு ஆடியது ஒரு ஆட்டம்.
ஆ சூதாட்டத்திலே தோற்ற நாட்டை பெற வேண்டுமானா? ஆ ஆ ஆ அதனால ஆ
ஆகவே பன்னிரெண்டு ஆட்டத்துக்கு பன்னிரெண்டு ஆண்டு வனவாசமும் உன்னோடு நான் ஆடிய ஓராட்டத்துக்கு ஓராண்டு அக்ஞாத வாசமும் கழித்து வந்தால் நாடு தரான்.
பலே ஆ கழித்து வந்தால் நாடு. ஆ
இல்லை என்றால் திரும்ப அக்ஞாத வாசத்தை யாருக்கும் தெரியாம கழிக்க கழி கழிக்க வேண்டும். மறுபடியும் பன்னெண்டு வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷம் ஓராண்டு அக்ஞாத வாசம்.
சட்டத்தை போடுற
நான் பதிமூணு காட்டு போனோமா?
ஆமா.
கேளுங்கள் ராஜா.
என்னையும் இழுத்து வந்து
சொல்லிவிடு.
கேளுங்கள் சபையோர்களே, ஒரு பெண் என்று பாராமல் இந்த பன்னிரண்டு வீதியில இழுத்து வந்தான் பார்.
ஆ.
அவனையும் இழுத்து வர சொன்னான் பார்த்தாயா? அவனையும் அவன் மணிக்கூடலை எடுத்து என் கூந்தலுக்கு புஷ்பமாகவும், அவன் உதிரம் எடுத்து என் கூந்தலுக்கு எண்ணெயாகவும், அவன் விழா எலும்பு எடுத்து என் கூந்தலுக்கு சீப்பாக வைக்கவிட்டால் அதிலும் அன்னார் முதல் இன்னார் வரைக்கும் இந்த அஸ்தினாபுரம் எல்லை நான் மேற்க மாட்டேன். இதுதான் சத்தியம்.
சொல்லு.